ஸ்ரீமாத்ரே நமக. அன்னாபிஷேகம் செய்வதால் என்ன பலன், அன்னாபிஷேகத்தை பார்ப்பதால் என்ன பலன், இதுதான் நிறைய நம்ம சப்ஸ்கிரைபர்கள் கேட்டுகிட்டே இருக்குது. பொதுவாக ஒவ்வொரு பௌர்ணமியுமே ரொம்ப விசேஷமானது, சக்தி கொண்ட நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. சந்திரனும் சூரியனும் எதிரெதிராக இருப்பதை பௌர்ணமி என்றும், சந்திரனும் சூரியனும் ஒன்றா இணைவதை அமாவாசை என்றும் சொல்லப்படுறது. அந்த வகையில் சந்திரனும் சூரியனும் நேர்கோட்டில் ஒன்றாக நிற்கக்கூடிய வேலையை தான் நம்ம பௌர்ணமிங்க. அதுலேயும் ஐப்பசி மாதம் வரக்கூடிய பௌர்ணமி ரொம்ப விசேஷமானது. என்ன அப்படின்னா, சூரியன் நீச்சமாகவும் சந்திரன் ஏழாம் வீட்டில் அமர்ந்தும் நேர் பார்வையாக இருப்பதால் ரொம்ப பலமான சந்திரனாக கருதப்படுவது. அதனால அந்த சந்திரன் பலமாக இருக்கக்கூடிய அந்த நாளில், அந்த ஐப்பசி மாதத்தில் நம்ம வந்து சிவபெருமானுக்கு அன்னத்தால் அபிஷேகம் செய்தோம்னா நமக்கு நினைத்தது நடக்கும். அதனால தான் அன்னாபிஷேகம் வாங்க. அதே மாதிரி பெரியவங்க குறிப்பாக கிராமப்புறங்கள்லாம் சொல்லுவாங்க, சோறு கண்ட இடமே சொர்க்கம் அப்படிம்பாங்க. சோறு கண்ட இடம் சொர்க்கம் அப்படின்னா, சோறு கண்டால் அந்த அன்னாபிஷேகத்தை யார் ஒருத்தர் பார்க்குறாங்களோ அவங்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும், அவங்களுக்கு மோட்சம் கிடைக்கும், முக்தி கிடைக்கும் அப்படின்னு அர்த்தம். சோறு கண்ட இடம் சொர்க்கம்னா எந்த இடத்துல அந்த சோறு அன்னாபிஷேகத்தை பார்க்குறோமோ அங்கே நமக்கு சொர்க்கம் உறுதியாகிறது, சொர்க்கம் கிடைக்கும் அப்படின்னு அர்த்தம். இந்த அன்னாபிஷேகம் செய்வதற்கு அரிசி வாங்கி கொடுப்பது ரொம்ப ரொம்ப புண்ணியம். ஏன்னா அன்னாபிஷேகத்தை பார்க்கறதே புண்ணியம்னா அதுக்கு கைங்கரியம் பண்றது ரொம்ப புண்ணியம். அன்னாபிஷேகத்துக்குரிய அந்த அரிசி பச்சரிசியாக இருக்க வேண்டும். இந்த பச்சரிசி என்பது சந்திரனுடைய தானியம். எப்படி சனி பகவானுக்கு எள்ளு, தட்சிணாமூர்த்திக்கு சுண்டக்கல்ல, சூரியனுக்கு கோதுமை, இப்படி தானியங்கள் சொல்றோமோ அதே போல சந்திர பகவானுக்குடைய தானியம் வந்து பச்சரிசி. யார் ஒருவர் அந்த பச்சரிசியை தானம் கொடுக்குறார்களோ, அந்த பச்சரிசியை கோயிலுக்கு கொடுக்குறார்களோ அவர்களுக்கு எந்த விதமான குறைகளும் இருக்காது, சகல ஐஸ்வர்யங்களும் சகல சம்பத்தும் கிடைக்கும். குறிப்பாக சந்திரன் வந்து மனோகாரகன் சொல்லுவாங்க. மனதால் வரக்கூடிய அந்த கோளாறுகளை நீக்கக்கூடியவர் தான் சந்திரன். அதனால மன சம்பந்தமா ஏதாவது குறைபாடுகள், கோளாறுகள், மன சஞ்சலங்கள், மனக்கோபங்கள் அல்லது வீண் வம்பு வழக்குகள் ஏதாவது இருந்தால் அந்த மனக்குறைகள்லாம் நீங்குவதற்கு இந்த அன்னாபிஷேகத்துக்கு அரிசி வாங்கி கொடுங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பானது, ரொம்ப ரொம்ப புண்ணியம். நம்மளால முடிஞ்சது வாங்கி கொடுக்கலாம். அதுக்காண்டி அந்த சார் அன்னாபிஷேகம் பண்ணால் எவ்வளோ அரிசி வேணும், அவ்வளோ நம்மளால முடியுமா? அப்படி இல்லை. நம்மளால முடிஞ்சது 1 கிலோ, 3 கிலோ, 5 கிலோ எவ்வளோ முடியுதோ அதை வாங்கி கொடுக்கலாம். பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவாலயம் சென்று உங்களால் முடிஞ்ச அரிசி தானம் கொடுங்க. ஒன்றுமே முடியலன்னா தரிசனம்னாலும் பண்ணுங்க. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நிறைய பேருக்கு இந்த விஷயங்கள் போய் சேரும். அல்லது இந்த விஷயத்தை எல்லாருக்கும் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நிறைய பேர் நம்ம வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல நிறைய பேர். அதெல்லாம் மறக்காமல் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எங்களோட தொடர் பதிவுகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்க முடியும். உங்களை எல்லோருக்கும் சிவபெருமானுடைய பரிபூர்ண அனுக்கிரகம் கிடைக்கணும். இந்த அன்னாபிஷேக நாளில் உங்களுக்கு வரக்கூடிய தோஷங்கள், உங்களுக்கு வரக்கூடிய தடைகள் எல்லாம் நீங்கி நீங்கள் சகல ஐஸ்வர்யங்களையும் பெறணும் அப்படின்னு நானும் பிரார்த்திக்கிறேன். நன்றி.
ஸ்ரீ மாத்ரே நமக. நமது சப்ஸ்கிரைபர்கள், நம்ம அன்பர்கள் எல்லோரும் பயன்படணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட தெய்வீக பொருட்கள், ருத்ராட்சம், தாமரமணி மாலை, கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, கோமதி சக்கரம், மகாலட்சுமி சோழி, அஞ்சனைக்கல், அரகஜா, புனுகு, இப்படி தெய்வீக பொருட்கள் எல்லாருக்கும் கேட்குறாங்க. அவங்களுக்கு நம்மால முடிந்த அளவு குறைந்த லாபத்துல, ரொம்ப விலை இல்லாம இந்த சரியான விலையில எல்லாரும் கொடுக்கணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம எல்லா பொருட்களும் விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். அப்படி அந்த பொருட்கள் உங்களுக்கு தேவையாக இருக்கு, அது சுத்திகள் செய்து பூஜைகள் செய்து நியாயமான முறையில் தர்மமான முறையில் கரெக்டாக உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை தொடர்பு கொண்டீங்கன்னா எங்கிட்ட இருக்கக்கூடிய பொருட்களோட விலைப்பட்டியல் உங்களுக்கு அனுப்புவோம். அந்த விலைப்பட்டியலை நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன பொருள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் தபால்லையோ கொரியர்லையோ பார்சலாவோ உங்களுக்கு அனுப்பி வைப்போம். இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரில் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு விலைப்பட்டியல் அனுப்பிச்சு அந்த பொருட்களை நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். உங்களுக்கு தேவை இருந்தால் இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.